சி, என்னடி பேசுகிற? அறிவில்லை உனக்கு? பெத்த அம்மா கிட்ட இப்படியாடி ஒரு கேள்வியை கேட்ப? உன்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் கட்டி கொடுத்தேன். என்கிட்ட இப்படி கேட்க உனக்கு எப்படி மனசு வந்துச்சு என கொதித்தெழுந்தாள் அம்சவேணி. அம்மா, நான் சரியாக தான் பேசுகிறேன். எங்கள் 3 பேருக்கும் கல்யாணம் ஆகிருச்சு. நீ வாழ்ந்த வாழ்க்கை பற்றி எங்களுக்கு தெரியும். இனியும் நீ இப்படி இருக்க வேணான்னு நினைக்கிறோம். நல்லா யோசிச்சு ஓகே சொல்லுமா என்று சொல்லிவிட்டு ரூமுக்குள் சென்றாள் அம்சாவின் மூத்த மகள். கனத்த இதயத்தோடு வார்த்தைகள் பேச திராணியற்றவளாய் காலங்களை பின்னோக்கி கண்ணை மூடி சோஃபாவில் சாய்ந்தாள் அம்சவேணி. அம்சவேணி இருக்கிற அழகுக்கு சீமையிலிருந்து மாப்பிள்ளை வருவான்னு பார்த்தா இது என்னடி பக்கத்தூர்லேருந்து வந்திருக்காங்க, அதுவும் ரெண்டாம் தரமாக பொண்ணு கொடுக்குறீங்களான்னு கேட்டுட்டு இருக்காங்க என்னை பக்கத்தில் நின்று கொண்டிருந்த கண்ணம்மாவின் காதில் கிசுகிசுத்தாள் பாவாயி. இது என்னடி அதிசயம், பொண்ணு கேட்க வந்தது யாருன்னு பார்த்தியா? மாப்பிள்ளை வரல, அவரோட பொண்டாட்டி வந்து பொண்ணு கேட்குது புருஷனுக்கு என்று பதிலுக்கு கண்ணம்மாவும் சொன்னாள். கல்யாணம் ஆகி இவ்வளோ வருஷமா குழந்தை இல்லையாமா. பொண்ணு கேட்க வந்தவளுக்கு வயிற்றுல ஏதோ கோளாறாம். அதான் புருஷனுக்கு எப்படியாச்சும் ஒரு பொண்ணு பார்த்து கட்டி வைக்கணும்னு விடா பிடிவாதமாக வந்து உட்காந்துருக்கா என பக்கத்தில் நின்ற வீரம்மாளும் சொன்னாள். அட சும்மா இருங்கடி, என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். 16 வயசான அம்சவேணிய இப்படி ரெண்டாம் தாரமா அதுவும் 40 வயசான ஆளுக்கு போய் கட்டி கொடுத்துடுவாரா அம்சவேணியோட பெரியப்பா நாச்சிமுத்து? சும்மா வேடிக்கை பார்ப்போம், அமைதியா இருங்கடின்னு கூட்டத்தில் ஒருத்தி கூறினாள். தலை நிறைய கனகாம்பரம், கை நிறைய கண்ணாடி வளையல், நெத்தி நடுவில் சாந்து பொட்டு, அதுக்கும் மேலே அவளுக்கு பிடிச்ச தாழம்பு குங்குமம் வச்சுட்டு வயசுக்கு வந்தபோது தாய்மாமன் எடுத்த பச்சை கலர் பட்டுப்புடவையை கட்டிட்டு பின்னால் நின்று கொண்டு பேசும் பெண்களின் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு தன் கண்களில் குளம் போல தண்ணீரை நிரப்பிக்கொண்டு தலை குனிந்து உட்கார்ந்திருந்தாள் அம்சவேணி. வேற என்ன செய்ய முடியும் அவளால்? அம்சவேணி பிறந்ததும் அவ அம்மா செத்துட்டா. அவ அப்பனும் 6 வயசா இருக்கும்போது பாம்பு கடிச்சு செத்து போயிட்டாரு. அனாதையான அம்சவேணிய அவ பெரியப்பா தான் எடுத்து வளர்த்துருக்காரு. வளர்த்துனவரோட வார்த்தையை மீறும் தைரியம் அம்சவேணிக்கு இல்லை. இவளுடைய ஜாதகம் தொலைஞ்சு போச்சு. முந்தா நேத்து கைரேகை பார்த்த போது இவ ரெண்டாம் தாரமாக தான் வாக்கப்பட்டு போவான்னு சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் இன்னைக்கு வந்து பொண்ணு கேட்குறீங்க. இந்த இருக்கிற சீம கருவேலங்காட்டை தாண்டினா அம்சா வாழ போகிற ஊர். நீங்கள் தங்கமாட்ட பார்த்துக்கிறீங்கன்னு சொல்கிறீங்க. எனக்கும் அம்சாவை பார்க்கணுன்னா 10 நிமிஷத்தில் ஓடியாந்து பார்த்துட்டு வந்துடுவேன். இதுக்கு மேலே என்ன இருக்குது, கட்டி கொடுக்குறேம்மா என அம்சவேணியின் பெரியப்பா சொன்னதும் அங்கிருந்த அத்தனை பேரின் முகத்திலும் அப்படி ஒரு அதிர்ச்சி. இந்த ஆளுக்கு கிறுக்கு கீது பிடிச்சிருக்கா, இப்படி பண்றாரேன்னு எல்லோரும் மனதுக்குள் திட்டினாலும் வெளிப்படையாக சொல்ல ஆளில்லை. கனகாம்பரம் பூவை தலை நிறைய வச்சு வாடாமல்லி கலர் பட்டுப்புடவையில் பக்கத்தில் உள்ள கோவிலில் கல்யாணம் முடிச்சு கணவன் வீட்டிற்கு வந்து தன்னை சுற்றியுள்ள பேரப்பிள்ளைகளை பார்த்து மிரண்டே போனாள் அம்சவேணி. ஆம், அம்சவேணியின் கணவருடன் பிறந்த அண்ணன்களுக்கு கல்யாணமாகி அவர்களின் பிள்ளைகளுக்கு குழந்தைகளே பிறந்துவிட்டது. தாலி கழுத்தில் ஏறியதும் மனைவி என்ற புதிய பட்டத்துடன் இலவச இணைப்பாக பாட்டி என்ற பட்டமும் ஒட்டி கொண்டது.
இனி என்ன செய்வது? இனிக்க இனிக்க பேசி கல்யாணம் கட்டி கூட்டிட்டு வந்த முதல் தாரமும் 3 நாளைக்கு முன்னாடியே அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டா. கல்யாண பந்தலுக்கு வெட்டி வச்ச வாழை மரத்தை போல அம்சவேணியும் அனாதையாக நிற்பது போல் இருந்தாள். தலையில் வைத்திருந்த கனகாம்பரம் வாடுவதற்குள் இவளின் முகம் வாடி போனது. இதுதான் வாழ்க்கை, இதுதான் விதின்னு புகுந்த வீட்டில் வாழ பழகி கொண்டாள். காலம்தான் எவ்வளவு வேகமாக சுழல்கிறது. அழகான பெண் குழந்தையை அடுத்த வருஷமே பெற்றெடுத்து தாயானாள் அம்சவேணி. உற்றார் உறவினர் அத்தனை பேரும் தூக்கி வைத்து கொண்டாடினார்கள் அந்த பெண் குழந்தையை. பச்சை உடம்புக்காரி அம்சவேணியை பார்த்து கொள்ள ஆள் இல்லை. புள்ள பிறந்த 6 மாசத்துல முதல் தாரத்துக்கு உடம்புக்கு முடியாம படுத்த படுக்கையாகி உயிரை விட்டாள். அம்சவேணிக்கு ஏனோ மனதிற்குள் இனம் புரியாத பயமும் கவலையும் ஒட்டி கொண்டது. இருக்காதா பின்ன? முதல் தாரத்து பேச்சை நம்பித்தானே அம்சவேணியின் பெரியப்பா கல்யாணம் பண்ணி வச்சாரு. வயல் வேலை செஞ்சுட்டு அசதிக்கு வேப்ப மரத்தடியை உட்கார்ந்த அம்சவேணியின் கணவன் ராசுக்கு கை கால் அசைக்க முடியாதபடி மரத்து போச்சு. அடியே அம்சவேணி, இங்க வா, கை கால் ஆட்ட முடியலன்னு ராசு சத்தம் போட வயல் வேலை செஞ்ச அம்சவேணி ஓடியாந்து கை பிடிச்சி தூக்குனா உணர்ச்சியே இல்லை புள்ளன்னு ராசு சொன்னதும் வயல்ல வேலை செஞ்ச பொம்பளைங்க உதவியோட டிவிஎஸ் வண்டியில உட்கார வச்சு அவளே ஓட்டிட்டு வந்து அரசாங்க ஆஸ்பத்திரியில சேர்த்தா. டாக்டரும் பார்த்துட்டு இனி கை கால் வராது, பக்கவாதம் வந்துருச்சு, இந்த மாத்திரையை வேலை வேலைக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு போனாரு. 20 வயதான அம்சவேணிக்கு கண்ணீரோ ஆறாய் ஓடியது. பார்க்க வந்த சனமெல்லாம் உச்சி கொட்டிட்டு போனதே தவிர உதவி செய்ய யாரும் இல்லை. 3 வயது குழந்தை, கை கால் வராத புருஷன், என்னதான் செய்வா இவ? வயல் வேலைக்கு முழு நேரம் போடி அம்சான்னு ஆளாளுக்கு அறிவுரை சொன்னார்களே தவிர அம்சவேணியின் வாழ்க்கை பாழானதை ஒருவரும் கண்டு கொள்ளவில்லை. வாடிய கனகாம்பரம் பூ போல வலுவிழந்த அம்சவேணி அழுது வீங்கிய முகத்தை கண்ணாடியில் பார்த்தாள். வளர வேண்டிய வாழைக்கன்றை வளமான இடத்தில் வைத்து வளர்க்காமல் வறண்டு போன இடத்தில் நட்டு வைத்தது போல வாழ்க்கை அமைந்துவிட்டதை எண்ணி மனம் நொந்தாள். வடிந்த கண்ணீரும் கன்னம் தொட்டு நெஞ்சை கடந்து வயிற்றில் காய்ந்த போது திடுக்கிட்டாள். சோ, 3 மாசத்துக்கு மேல ஆச்சே தலைக்கு குளிச்சு, ஏதாச்சும் உண்டாகி இருக்கான்னு தெரியலையேன்னு பயந்தாள். விடிய காலையில விடிஞ்சும் விடியாத பொழுது இருக்க அப்பவே ஓடினாள் ஆஸ்பத்திரிக்கு. நீ நினைச்ச மாதிரியே குழந்தை உண்டாகியிருக்கு, 4 மாசம் ஆகுது, அதுவும் ரெட்டை குழந்தைன்னு டாக்டர் அம்மா சொன்னதும் மயக்கமே வந்துரும் போல இருந்தது அம்சவேணிக்கு. விஷயத்தை ராசுவிடம் சொன்னாள் அம்சவேணி. நம்ம இருக்கிற நிலைமைக்கு இந்த குழந்தை தேவைதானா நமக்கு, கலைச்சிடலாங்கன்னு அம்சவேணி கேட்க ராசு அமைதியாய் தலை குனிந்து சிலையானான். எங்க சொல்லுங்க, நீங்க அமைதியா இருக்கிறத பார்த்தா கலைச்சிடலான்னு சொல்ற மாதிரி இருக்கு. நாளைக்கே ஆஸ்பத்திரிக்கு என் அண்ணன் பொண்டாட்டியை கூட்டிட்டு போய் கலைச்சிட்டு வரேன்னு சொன்னதும் வாயை மூடு, என்னடி சொல்ற, குழந்தையே இல்லாம தவம் கிடந்த எனக்கு தான் குழந்தையோட அருமை தெரியும், கடவுள் எனக்கு கொடுத்த ரெட்டை புள்ளைய கலைக்கிறேன்னு சொல்லாதடி என கண்ணீரோடு கெஞ்சினான் ராசு. கணவனுக்காக மனதை தேற்றி சம்மதித்தாள். சரிங்க, கஷ்டத்தோடு கஷ்டமா இந்த குழந்தைகளை வளர்த்தரலாங்க என்றாள் அம்சவேணி. ரெட்டை குழந்தைய வயிற்றுல வச்சுட்டு வீட்டு வேலையையும் செஞ்சுட்டு 3 வயசு பிள்ளையும் பார்த்துக்கிட்டு ராசுவுக்கும் பணிவிடை செஞ்சு வயல் வேலைக்கு போனாள் அம்சவேணி. 9 மாசத்துல வேலை செய்யும் போது பிரசவ வலி பிடிக்க ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனதும் 2 குழந்தையும் பிறந்தது.
ஆம்பளை பிள்ளையா பாருங்க, ஒன்னாச்சும் ஆம்பளை பிள்ளையா பிறந்திருக்கா பாருங்கன்னு கேட்டவங்களுக்கு ரெண்டும் பொட்ட புள்ளன்னு நர்சம்மா சொல்லுச்சு. திரும்பவும் ஊரு உறவு சனமெல்லாம் படையெடுத்து வந்து புள்ளைய பார்த்துட்டு திரும்பவும் உச்சி கொட்டி சென்றது. ரெண்டு பொட்டச்சியா பிறந்திருக்கா, பொட்டை பிள்ளைங்க பிறந்த நேரம் அப்பனுக்கு கை கால் நல்லாவுமா? 3 பொண்ணுங்களை எப்படி வளர்ப்ப? பேசாம கடைசியா பிறந்ததுக்கு கள்ளிப்பால் ஊத்திருன்னு இலவசமா அறிவுரைகள் வழங்கினார்கள் வந்து பார்த்தவர்கள். எதையும் காதில் வாங்காமல் எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு பிள்ளைகளை வளர்த்தரலாம், நம்மளும் நல்ல நிலைமைக்கு வந்துடலான்னு தன்னைத்தானே தைரியப்படுத்தி கொண்டாள் அம்சவேணி. தத்தக்கா பெதக்கான்னு ரெண்டு பிள்ளைங்களும் முன்னே நடக்க பின்னாடியே தத்தி தத்தி நடந்து போய்கொண்டே தன் பிள்ளைகளை பார்த்து பூரிப்படைந்தான். எப்படியாச்சும் பிள்ளைகளை நல்லா வளர்த்தரணும்னு நினச்சிக்கிட்டே போன ராசுவுக்கு நெஞ்சில் சுரீர் என்ற வலி. நெஞ்சை பிடிச்சிட்டு அப்படியே உட்கார்ந்த ராசுவை ரெண்டு பிள்ளைகளும் அப்பா அப்பான்னு வந்து கட்டி கொண்ட போது ராசுவின் உயிரும் பிரிந்தது. ஐயோ போயிட்டீங்களேன்னு வயிற்றுல வாயில அடிச்சுட்டு வயல்ல இருந்து ஓடியாந்தா அம்சவேணி. அம்சா பாவமேன்னு இழவு வீட்டுக்கு வந்த சனமெல்லாம் உச்சி கொட்டி போயாச்சு. அப்பனும் இல்லை, ஆத்தாலும் இல்லை, கட்டுனவனும் இல்லை, கட்டி வச்சவளும் உசுரோட இல்லை. 4 வயசு பொம்பளை புள்ள, போதா குறைக்கு 2 கை குழந்த, அதுவும் பொட்ட பிள்ளைங்க. இனி என்ன பண்ண போறாளோ தெரில அம்சவேணி. வயசு புள்ள அம்சவேணி, விதவையாகிற வயசா இது? வெள்ளச்சீலை கட்டிக்கிற வயசா இது? என்ன பண்றது, அவ விதி. அட 3 புள்ளைய விட்டுட்டு எவன் கூடயாச்சும் ஓடி போயிடுவாய் நீ. 21 வயசு தானே ஆகுது, பேசாம பிள்ளைங்களை அனாதை ஆசிரமத்தில் விட்டுறலாம், அம்சா வேற கல்யாணம் பண்ணிட்டு போறா. இப்படி ஆளாளுக்கு வாய்க்கு வந்தபடி பேசி போனார்கள். பித்து பிடித்தவள் போல அமர்ந்திருந்தாள் அம்சவேணி. இனி எல்லாம் எனக்கு இந்த 3 பிள்ளைங்க தான்னு மனதில் வைராகியம் வைத்து வளர்த்தாள். பாட்டி, இன்னும் என்ன யோசிக்கிறீங்க? ஓகேன்னு சொல்லுங்க என உசுப்பி விட்டாள் அம்சாவின் பேத்தி ஸ்ரீவிகா. கடந்த கால நினைவுகளிலிருந்து சிலித்து எழுந்தாள் அம்சவேணி. அம்மா, எங்க வாழ்க்கைக்காக உங்க வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டீங்க. இனியாச்சும் எந்த கவலையும் படாம நீங்க ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழணும்னு நாங்க 3 பேரும் ஆசைப்படுறோம். முத்துசாமி அப்பா ரொம்ப நல்லவர், உங்களை மாதிரியே வாழ்க்கையில கஷ்டப்பட்டவர். அவருக்கும் உங்களை போல ஒருத்தர் கூட இருந்தா நல்லா இருக்கும். எங்களுக்கும் மனப்பூர்வமான சம்மதம். உங்களுக்கு மனப்பூர்வ சம்மதம்னா சொல்லுங்கம்மா. ஊரு உலகம் சொந்தக்காரங்க என்ன பேசுவாங்கன்னு பயப்பட வேணாம். வாழ்க்கையில நீ இவ்வளோ கஷ்டப்பட்டப்ப யாரும் உனக்கு உதவி பண்ணல, நீயாதான் கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்த. நல்லா யோசிச்சு முடிவை சொல்லுங்கம்மா என்றாள் அம்சாவின் முதல் மகள். 41 வயசுல கல்யாணம் இவளுக்கு ஒரு கேடா? பாரேன், காலம் போட கடைசியில இவளுக்கு வந்த வாழ்வ என ஊரார் பேசும் முன்னே அவர்கள் என்ன பேசுவார்கள் என யூகித்தாள் அம்சவேணி. வாசமில்லா கனகாம்பரம் போல் வாழ்ந்த அம்சவேணி தன் மகளின் கண்களை பார்த்து அவளின் 2 கைகளையும் பிடித்து, என் பெரியப்பா எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்திருந்தா என் வாழ்க்கை இப்படி ஆகியிருக்காது. என் ஆசை சந்தோஷம் எல்லாம் எனக்குள் புதைத்து வாழ்ந்த என்னை மீட்டெடுத்து எனக்கு வாழ்வளிக்க வந்த வரம் நீ என மகளின் கைகளுக்குள் முகம் புதைத்து அழுதாள். அமையாத வாழ்விற்கு அழகான முற்றுப்புள்ளியாய் அம்சவேணியின் வாழ்க்கை இனியாவது இனிமையாக அமைந்திடட்டும்.